மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த நியூஸ்ல என்னென்னலாம் போட்டிருக்காங்க இன்னைக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதாவது வாக்காளர் பட்டியல், சரிங்களா? வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தம் போயிட்டு இருக்கு இல்லையா? இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் பாஜக இதுல சிறுபான்மையினர் மற்றும் பெண்களை நீக்க, அதாவது வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. சரி, குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க, அவங்க செய்யறது உண்மையாவே இருக்கட்டும், ஆதாரம் வைக்கணுமா இல்லையா? இந்த கரூர் விஷயத்துல எவ்வளவு பேர் பேசினாங்க. விஜய்க்கு ஆதரவா பேசுற பல யூடியூபர் வந்துட்டு இன்னைக்கு ஜெயில இருக்காங்க, பெயில்ல இருக்காங்க. தூக்கி போய் அரெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் போடுறீங்கல்ல. நான் என்ன கேட்கிறேன், இப்ப ஸ்டாலின் பேசினாரு அப்படி பார்த்தா நியாயமா பார்த்தா ஸ்டாலினை தானே தூக்கி இருக்கணும் இந்த விஷயத்துல. எந்த ஆதாரத்துல சொல்றீங்க? கரெக்ஷன் பண்ணணும்னு வராங்க, ஒரு ஒரு டீம் வருது, தப்பு பண்ண ஆதாரத்தோட கொண்டு போய் நீங்க அடுத்து, அதாவது ஒரு பாமர மக்கள் வந்து கருத்து சொல்லலாங்க, முதலமைச்சர் எப்படி இந்த மாதிரி கருத்து ஆதாரம் இல்லாமல் சொல்ல முடியும்? அப்படி தப்பு இருந்ததுன்னா நீங்க கோர்ட்டுக்கு தானே போகணும். ஸோ இந்த விஷயத்துல நியாயமா பார்த்தா தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணிருக்குன்னா, சிஎம்ஏ அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருந்தாங்கன்னா அவங்க நியாயமா செயல்படுறாங்கன்னு ஒத்துக்கலாம். இவங்க எந்த வகையில நியாயமா நடந்துக்க போறாங்கன்னு நமக்கு தெரியல. எனிவே அடுத்ததை பார்ப்போம். வேலை தராத வேலை வாய்ப்பு அலுவலகம். ரொம்ப நாளா நம்மளாம் மறந்துட்டோம் பாருங்களேன். பத்தாம் கிளாஸ் படிச்சு பாஸ் பண்ண உடனேவே என்ன பண்ணுவோம்னா, பத்தாவது பன்னெண்டாவது படிச்சது மார்க் ஷீட்டை கொண்டு போய் வேலை வாய்ப்பு அலுவலகத்துல பதிவு பண்ணிடுவோம். அதாவது அதை பதிவு பண்ணிட்டு வெளியே வரும்போது நமக்கு இருக்கும் ஒரு ஃபீலிங், பா இனிமே வாழ்க்கையில எல்லாமே சூப்பரா போக போகுது, இனிமே கவர்மெண்ட் அப்படின்னு. என்ன பைத்தியக்காரத்தனம் போட்டு நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா யாரும் ரிப்ளை இல்லாத நிலைமை இருக்கு, ரைட்டு. ஆனா இன்னைக்கு வந்து காலம் மாறிக்கிட்டு இருக்கு. அப்ப தனியார் வேலை வாய்ப்புகள், அரசு வேலை வாய்ப்புகள், இது ரெண்டுமே இணைஞ்சு செயல்பட்டாதான், கோஆர்டினேட்டடா போனாதான் யாருக்கு வேலை கிடைச்சிருக்கு, யாருக்கு வேலை கிடைக்கல, யாருக்கு வேலை கொடுக்கணுங்கிறது தெளிவு கிடைக்கும். இங்க ஒரு டம்மியா வச்சுக்கிட்டு மாசம் மாசம் ஒன்றரை லட்சம், ஒன்றரை கோடி ரூபாய், லட்சம் ரூபாய் இல்லை, ஒன்றரை கோடி ரூபாய் வீண் செலவு செஞ்சுட்டு இருக்காங்க. இதை நிறுத்தினாலே பாதி பேருக்கு என்ன பண்ணலாம், இடம் வாங்கி கொடுக்கலாம், வீடு கட்டி கொடுக்கலாம், கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த அலுவலகங்கள் இவ்வளவு மோசமா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் நியூஸ்ல போட்டிருக்காங்க. அடுத்தது, நெல் சேமிப்பு கிடங்கு கட்டுமானத்துல இருக்கு. அறுபத்தி ஏழு கிடங்குகள் வந்து இன்னும் கட்டுமானத்துல இருக்கு. இந்த நெல் சேமிப்பு கிடங்குகள்லாம் வந்துட்டு ரொம்ப பேஸ்மெண்ட் போட்டு பயங்கர ஸ்ட்ராங்கா அப்படி கட்டுற அப்பார்ட்மெண்ட் கட்டுற அளவுக்கு எல்லாம் ஒன்றும் கிடையாது. அது ஒரு ஷெட்டு போடக்கூடிய நல்ல ஹைட்டா ஒரு இருபது முப்பது அடிக்கு ஹைட்ல லாரி போய் வர அளவுக்கு லா அந்த இடத்த நீங்க வந்து தண்ணி படாத அளவுக்கு ஹைட் தூக்கி வச்சுட்டு அதுல மூட்டைகளை வைக்கணும். இந்த மூட்டைகளை அடுக்கி வச்சு அது மேல சுத்தி செவரு, மேல ஷெட்டு, இப்படிதான் இருக்கும். இதை போடுறதுக்கு எத்தனை மாசம் சார் ஆகும்? அதிகமா போனா ஒரு ரெண்டு மாசம் ஆகுமா? மழை வந்து எப்பவுமே அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல மழை வரும்னு எல்லாருக்கும் தெரியும், ஊருக்கே தெரியும். தமிழ்நாடு அரசுக்கு மட்டும் தெரியவே தெரியாது. இப்பதான் கட்டுமானத்திலேயே இருக்காங்களாம். இவனுங்கெல்லாம் என்னதான் பண்றது? அப்புறம் அந்த அதிகாரிகளை வந்துட்டு ஏன் இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குதுங்கிறது தான் கேள்வி. அறுபத்தி ஏழு கட்டுமான நிறுவனங்கள், அறுபத்தி ஏழு கிடங்குகள் இப்ப கட்டுமானத்துல இருக்குன்னா ஏன் இப்பதான் உங்களுக்கு ஞாபகம் வந்தது அதை கட்டி முடிக்கணும்னு? இவனுங்க என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? பேமெண்ட் வந்திருக்காது, அங்கங்க கமிஷன் வரணும், ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அதனால பில்லை பாஸ் பண்ணிருக்க மாட்டான், கட்டுறவன் அப்படியே விட்டுட்டு போயிருப்பான். இதுதான் உண்மை. இப்போ பிரச்சனை, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியை வந்து என்ன சொல்றாரு, இவரு இந்த நெல்லெல்லாம் முளைச்சிக்கிட்டு இருக்குதே அதெல்லாம் விட்டுட்டு பைசன் படத்துக்கு ரிவ்யூ போட்டுட்டு இருக்கீங்கன்னு கலாய்ச்சிட்டு இருக்காரு. இப்ப கலாய்க்க உடனே சிஎம்ஏ கலாய்ச்சிட்டாங்களே, இப்ப நம்ம என்ன பண்றது, உடனே அதெல்லாம் முடிக்கணுமே அப்படின்னு உடனே உடனே அவனுங்களை கூப்பிட்டு வேலை வாங்குறீங்களே தவிர பில்லை கொடுக்குறீங்களா? போட்டுல கான்ட்ராக்டருக்கு பில்லை ஒழுங்கா செட்டில் பண்றது கிடையாது. உங்களுக்கு என்ன தேவைங்கிறது, உங்களுக்கு வர வேண்டிய ஸ்வீட் பாக்ஸ் வரல அப்படிங்கிறதுனால நீங்க பில்லை கொடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு சந்தேகத்துக்குரியது தானே. நெரிசலில் இறந்தோர் குடும்பத்தினர் இன்று விஜய் மாமல்லபுரத்தில் சந்திக்கிறார். ஐயப்பா சாமி, மக்களும் எவ்வளவு மோசமாயிட்டே போறாங்கல்ல. வீட்டுல தான் வீட்டுல இழவு விழுந்திருக்கு. ஆறுதல் சொல்லணுமா வேணாமாங்கிறது அவங்கவுங்க விருப்பம். வீடியோ கால் பண்ணி பேசிட்டீங்க, நாலு நிர்வாகிகள் அமுச்சு விட்டீங்க, முடிஞ்சு போச்சு. விஜய் ஒரு இடத்துக்கு வரணும்னா செலவாகும், பிரச்சனை வரும்ன்றதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவங்கள கூப்பிட்டு வச்சு ஆறுதல் சொல்றாங்கிறீங்கல்ல, இது வந்து உண்மையிலேயே அசிங்கப்படுத்துறதுலயும் மிக கேவலம். அவ்வளவு மோசமா அங்க போயிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க நீங்க ஆறுதல் சொல்லல அப்படிங்கிறது உங்களுக்கு குற்ற உணர்ச்சி. ஆனா நீங்க உண்மையான அரசியல்வாதியா இருந்தா அவங்க இடத்துக்கு போய் தான் ஆறுதல் சொல்லணும். கூட்டம் வரதாங்க செய்யும். பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது போலீஸோட வேலைங்க. உங்களுக்கு நகரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்றதுல இங்க யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. பல தடவை சொல்லிட்டோம், மீண்டும் மீண்டும் அதே தப்பதான் விஜய் பண்றாரு. அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் சம்பந்தமான வழக்கா இருக்கட்டும், இல்ல அடுத்தடுத்து நடந்த பல்வேறு வழக்குகளா இருக்கட்டும், சம்பவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே விஜய் கிட்ட இருந்து குரல் வரும். ரொம்ப லேட்டா நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சு வரும். இப்ப கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாம் தேதி நடந்த சம்பவம் இன்னைக்கு தேதி என்ன, இருபத்தி ஏழு தாண்டி இருபத்தெட்டு தாண்டி போயிட்டு இருக்கு. இப்போ வந்து ஆறுதல் சொல்றாரு. சரி, இவனோட அரசியல் இவ்வளவுதான் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம நகர்ந்து போறதை தவிர நமக்கு வேற எதுவும் வழி இல்லை. முப்பத்தி மூணாயிரம் கோடி எல்ஐசி அதானி குடும்பத்தில் முதலீடு, அமெரிக்க ரகசிய முதலீடு, அமெரிக்க பத்திரிகை அதிரடி. ஆட பாவிங்களா, முப்பத்தி மூணாயிரம் கோடிங்கிறது பெரிய அமௌண்ட்டு. முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாயெல்லாம் வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு நிறுவனத்துலலாம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அதுக்கு ப்ராப்பரான ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுவாங்க. யாரும் எல்ஐசி பாஸ் பண்ணி அதன் மூலமாக தான் அந்த நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் கோடி அப்படிங்கிறதோ, எல்ஐசி வந்து அதானி குழுமத்தில் இன்வெஸ்ட் பண்ண மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டையுமே எடுத்து, இதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா அதையும் சேர்த்து எடுத்து பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்து நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் தான். எல்ஐசிங்கிற ஒரு மிக மிகப்பெரிய நிறுவனம். அந்த நிறுவனம் இதுல இன்வெஸ்ட் பண்றதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம். நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் தன்னுடைய பணத்தை இதுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். இதுல ஒன்றும் பெரிய இது இல்லை. ஆனா இதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஏழுல எனக்கு ஞாபகம் இருக்கு, மார்க்கெட் பங்குச்சந்தைகள்லாம் ரொம்ப மோசமா கிராஷ் ஆயிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது அப்ப ப சிதம்பரம் வந்து பினான்ஸ் மினிஸ்டரா இருந்தாரு. அவர் எல்ஐசி கிட்ட தான் ரிக்வஸ்ட் வச்சாரு, உங்களால முடிஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்டை ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஏன்னா அன்ஸ்டேபிளா போயிட்டு இருக்கு, தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இருபது பர்சன்ட் இருபது பர்சன்ட் மைனஸ்ல போயிட்டு இருக்குது அப்படின்னுட்டு அன்னைக்கு சிதம்பரத்தோடைய ரிக்வஸ்ட் ஏற்று அது சரியா அதுல இன்வெஸ்ட் பண்ணி மார்க்கெட் கிராஷ்ல இருந்து நம்மளை காப்பாத்துனது இதே எல்ஐசி தான். அன்னைக்கு ப சிதம்பரம் செய்தது தவறுன்னு நாம் சொல்ல மாட்டோம். இன்னைக்கு முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் அதானி குரூப்ல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா ஒரு வகையில அதானி குரூப் அரசாங்கத்தோட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துறது மூலமா லாபம் அடைகிறாங்க. அப்படி அரசாங்கத்தோட லாபம் அரசாங்கத்துக்கே வரணுங்கிறதுனால அரசாங்க எல்ஐ நிறுவனமான எல்ஐசி மூலமா பொதுமக்களுக்கு போய் சேரணுங்கிறதுல எந்த விதமான தவறு இருக்கிறதா எனக்கு தெரியல. இதுல சும்மா அடிச்சு விடுவானுங்க. ஏன்னா இவங்க பாத்தீங்கன்னா அந்த அமெரிக்கா பத்திரிக்கை இருக்குல்ல, அவங்க எப்படின்னா கரெக்டா வருவாங்க. எப்ப பாராளுமன்றம் கூடுதோ அப்ப இண்டன்பர்க் ஒரு பெரிய பாம்பு ஒன்று போட்டுருவான். அதாவது நம்ம ஊர்ல போட மாட்டாங்க. இந்த காங்கிரஸ் வந்து பே பண்ணி பண்ற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கு. ஆஹ் அவங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துருவாங்க இவ்வளவு ரூபான்னு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நியூஸ் எடுத்து போட்டு விட்டுருவாங்க. அதை பத்தி விசாரிச்சு விசாரிச்சு அது என்ன உண்மைன்னு தெரியாது. ஆனா ஒரு இருபது நாள் முப்பது நாள் நடக்க வேண்டிய பாராளுமன்றத்தை முழுக்க முடக்கி போட்டு அதை வச்சு இவங்க குளிர் காய்வாங்க காங்கிரஸ். இப்போ பீகார் தேர்தல் அதன் அடிப்படையில இப்போ ஒரு அமெரிக்க நிறுவனம், அமெரிக்க பத்திரிகை இந்த நியூஸை போட்டிருக்கே தவிர இதுல எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லை. இருந்திருந்தா நேரா கோர்ட்டுக்கு போலாமே இல்லையா? ஸோ இந்த அளவுக்கு தான் மோசமான நியூஸ் பேப்பர் இருக்கு. பட் நியூஸ் பேப்பரையும் நம்ம அப்பப்போ படிக்கணுங்கிறத உங்களுக்கு நான் புரிய வைக்கிறதுக்காக இதை நான் சொல்றேன். ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள்.